ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்திருந்தால் பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, தெய்வ வழிபாடுகள் என்ன, தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்திருப்பது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, என்னுடைய அனுபவத்துக்கு அது நல்லது அல்ல அப்படின்னு நான் தெளிவாக சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து சுப கிரகம், சுக்கிர பகவானும் சுப கிரகம். இரண்டு கிரகம் சேர்ந்து இருக்கும்போது அது வந்து சுபமாக தானப்பா வேலை செய்யும், அது எப்படி கெட்டதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆதிபத்தியம் ரீதியாக அந்த குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு என்னென்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாங்களோ அந்த ஆதிபத்தியம் ரீதியாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எளிமையாக ஈஸியாக உடனே கிடைச்சிரும். ஆனால் அதில் வந்து போராட்டங்கள் அதிகமாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். குரு பகவான் கொடுத்தார்னா சுக்கிர பகவான் தடுப்பார், சுக்கிர பகவான் கொடுத்தார்னா குரு பகவான் தடுப்பார். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்திருக்கிற அன்பர்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, குரு தசை சுக்கிர புத்தி, சுக்கிர தசை குரு புத்தி, இந்த சுக்கிரனும் புதனும் சுக்கிரனும் குருவும் எப்போ எப்பெல்லாம் தசா புத்தியில் சேர்றாங்களோ அந்த காலகட்டத்தை கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு நடந்த விஷயங்களை யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நான் சொல்கிற பலன் தெள்ள தெளிவாக உங்களுக்கு புரியும். எல்லாருமே குரு சுக்கிரன் சேர்க்கை பார்வை எல்லாமே சிறப்பு அப்படிம்பாங்க. இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றுக்கு ஒன்று பார்க்கும்போது அது பிரச்சனை மட்டுமே கொடுக்குமே தவிர பெரிதளவு யோகத்தை கொடுப்பதில்லை. அடியேன் உணர்ந்த விஷயம், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். சரி, குரு பகவானை வந்து கனெக்ட் பண்ணி பாருங்க. பிரபஞ்ச அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி அதே குரு பகவான். பிரபஞ்ச அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதி. சுக்கிர பகவானை செக் பண்ணி பாருங்க. பிரபஞ்ச அமைப்புப்படி தனாதிபதி, அதே சமயத்தில் நண்பர்கள், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுக்கு அதிபதி. ஒருத்தர் காமத்துக்கு அதிபதி, ஒருத்தர் வந்து ஆன்மீகத்துக்கு அதிபதி. இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றாக சேரும் பொழுது எப்படி அதில் வந்து உங்களுக்கு வந்து யோகங்கள் இருக்கும்? கண்டிப்பாக இருக்காது. இவர் ஆன்மீகத்தை நோக்கி சாமி கும்பிட வாப்பா அப்படின்னு கூப்பிடுவாரு, இவர் அங்கே வேண்டாம் பணமாக்க போப்பா, சும்மா ஜாலியாக சுற்று, அப்படி சைட் அடிச்சு சுத்தப்பா இப்படின்னு கூப்பிடுற கிரகம். இந்த இரண்டையும் ஒன்றா சேர்க்கும்போது அவங்க போடுற சண்டையில், அவங்க ரெண்டு பேரும் மோதுற அந்த வில்லங்கமான சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ உருள போகிறது நம்ம தலை தான். அதுதான் உண்மை. சரிங்களா? குருதசையில் சுக்கிர புத்தி வர்றவனை கேட்டு பாருங்க, சுக்கிரதசையில் குரு புத்தி வர்றவனை கேட்டு பாருங்க. அல்லது அந்தரங்கள் சூட்சமம் பிராணம்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி நேரங்கள்லையும் குரு சுக்கிரன் வரும்போது கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பாருங்க. அந்தந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் மனவேதனையும் பிரச்சனையும் பொருளாதார இழப்புகளையும் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. அவரவர் ஜாதகப்படி குருவும் சுக்கிரனும் என்னென்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாங்களோ, எந்த ராசியில் இருக்கிறாங்களோ அந்த ராசிக்கு ஏற்ப கண்டிப்பாக கெடுபலன்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். என்ன கெடுபலன் இருக்கும்? தங்க நகை கொண்டு போய் அடகு வைக்கிறது, டாக்குமெண்ட் கொண்டு அடகு வைக்கிறது, வீடு டாக்குமெண்ட் கொண்டு அடகு வைக்கிறது. சரிங்களா? இப்படி முக்கியமான நீங்கள் சுபமாக போட்டு அழகு பார்க்கக்கூடிய பொருட்களையும் குருன்னு சொல்லக்கூடிய தங்கத்தையும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் வாங்குறது தான் அந்த ரெண்டு கிரகம் உள்ள வரும்.
ஒருத்தருக்கு வந்து குருதசையில் சுக்கிர புத்தி ஓடுது, நான் வந்து பலன் சொல்கிறேன் அவங்ககிட்ட, உங்களுக்கு வந்து இந்த குருதசை சுக்கிர புத்தி அப்படிங்கிறது யோகமாக இருக்காது, உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறேன். அவர் உடனே அப்படிலாம் இல்லை, எனக்கு என்ன பக்கம் ஜோசிகாரன் சொன்னாங்க, குருதசை சுக்கிர புத்தி நீங்கள் ஆஹா ஓஹோன்னு வருவீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு ஏன் சொன்னாங்க. அப்போ நான் ஒரு 4 மாதத்துக்கு முன்னால் அவங்கள்ட்ட நேரில் போய் பார்த்து பேசிட்டு சொல்லிட்டு வரும்போது இந்த காலகட்டத்தில் வரும்போது பாருங்கள், கரெக்டாக குருதசையில் சுக்கிர புத்தி உள்ளே வந்தவுடனே உங்ககிட்ட இருக்கிறதுலே அழகான வண்டி வாகனத்தில் என்ன இருக்கோ அதை முதல்ல கொண்டு போய் நீங்கள் வந்து புக்கு அடை வைப்பீங்க, இல்லைன்னா அந்த வண்டியில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னேன். நான் என்ன நடந்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புக்கு ஆல்ரெடி அடகுல இருக்குது, ஆனால் வெறும் 10,000 ரூபா பணத்துக்காக கொண்டு போய் அந்த வண்டியே கொண்டு போய் ஒரு ஆண்டு அடை வச்சுட்டாரு. சரிங்களா? ஏன்னா அந்த நாளை கரெக்டாக செக் பண்ணி பார்த்து அவங்கள்ட்ட கேட்கும்போது நீங்கள் சொன்னது இப்படி இப்படி சொல்லிட்டு போனீங்க, சொன்னவுடனே அப்படியே இருக்குது அப்படின்னாங்க. ஸோ நான் சொன்னதுனால அப்படி இருக்குங்கிறது இல்லை, உங்கள் ஜாதகம் இருக்கிறத நான் தெளிவாக கணிக்கிறேன், அதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதை வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் ஆழமாக யோசிக்கும் போது எனக்கும் குரு சுக்கிரன் அப்பப்போ உள்ளே வரும்ல, அந்த காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்க்கும்போது கிடைச்ச விஷயத்தை தான் எனக்கு தெளிவாக கொடுக்குறேன் உங்களுக்கு. சரி, இந்த குருவும் சுக்கிரனும் வந்து சேர்ந்திருப்பதில் வந்து நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறந்தவங்க அமைப்பும் இறந்தவங்களும் தெய்வமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஆசை பெற்று நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். இது ஒன்று. இதில் இன்னொரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன். குரு சுக்கிரன் சேர்க்கை எப்படி எடுத்துக்கிறது? ஒரே கட்டத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால், குரு பகவான் நட்சத்திர சாரத்தில் சுக்கிரன் இருந்தால், சுக்கிரன் நட்சத்திர சாரத்தில் குரு இருந்தால், அல்லது குருவும் சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டிருந்தால், இந்த அமைப்பு இருக்குதுன்னா நீங்கள் தெளிவாக நீங்கள் முடிவு பண்ணி பாருங்கள். உங்களுடைய வீட்டில் வந்து கன்னி தெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வ வழிபாடுகள், அதாவது அப்பாவுடைய அக்கா தங்கச்சின்னு சொல்லக்கூடிய உறவு, குடும்பத்தில் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது பிறந்து இறந்துருப்பாங்க, அவங்கள நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டு இருப்பீங்க. அப்படி அந்த அமைப்பு உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும். இதை வச்சு தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. அடுத்து இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலதாமதமாக தான் நடக்கும். உடனே சடனாக நடக்குமானா கண்டிப்பாக இருக்காது. காலதாமதங்கள் ஒரு 21 வயசில் முடிக்க வேண்டிய கல்யாணம் அப்படிங்கிறது 28, 29, 30 அப்படி இழுத்து கொண்டு போய் தான் கொடுக்கும், காலதாமதப்படுத்தி தான் கொடுக்கும். சரிங்களா? அடுத்து இன்னொரு ஆழமாக யோசிச்சு கேட்டால், இல்லையாப்பா நீ சொல்கிற மேலே ஒன்றும் கிடையாது, எனக்கு 20 வயசுல கல்யாணம் முடிஞ்சிட்டு, எனக்கு வந்து 20 வயசுல கல்யாணம் முடிஞ்சிட்டு, எனக்கு வந்த மனைவி வந்து 19 வயசு, நாங்கள் சின்ன வயசுல கல்யாணம் முடிச்சோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்கள் வீட்டில் நல்லா செக் பண்ணிக்கோங்க. குழந்தை செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய குழந்தை செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா, ஆண் குழந்தை இருந்தால் இரண்டும் ஆண் குழந்தையாக இருக்கும், பெண் குழந்தை இருந்தால் இரண்டும் பெண் குழந்தையாக இருக்கும். ஆணும் பெண்ணும் கலந்து இருக்காது. இதை வச்சு நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இரண்டு கிரகம் ஒன்றா சேரும்போது ஆண் இருந்தால் ஆண் இருக்கும், பெண் இருந்தால் பெண் இருக்கும். அப்போ ஆணும் பெண்ணும் கலந்தாதாங்க உங்களுக்கு வந்து அது யோகம். புத்திரங்கள் என்ன அப்படின்னா என்ன, வம்ச விருத்தினா என்ன? உங்கள் வீட்டில் கணவன் மனைவி, ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை, இது இருந்தால் தான் நீங்கள் புத்திர தோஷம் இல்லாமல் சிறப்பாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ கணவன் மனைவி ப்ளஸ் உங்கள் வீட்டில் வந்து 2 ஆண் குழந்தை இருக்குது, ஒரு 2 பெண் குழந்தை தான் இருக்குது, ஆண் குழந்தை இல்லை, இல்லை பெண் குழந்தை பெண் குழந்தை இல்லை ஆண் குழந்தை இருக்குது அப்படின்னாச்சுன்னா அங்கே புத்திர தோஷம் சொல்லக்கூடிய தோஷம் கண்டிப்பாக இருக்குன்னு தான் அர்த்தம். சரிங்களா? அப்போ இது போல் அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு சுக்கிரன் சேர்க்கைக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கே முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை இப்படி அபாசன் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கே இருக்கும்.
திருமணம் முடிஞ்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து குழந்தை அபாசனம் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கும். அது உங்களுக்கு வந்து பிறந்திருக்க குழந்தை வந்து கையில் ஆண் குழந்தையாக இருந்தால் அது இறந்து போன குழந்தை, அபாசனம் பண்ண குழந்தை அப்படிங்கிறது பெண்ணாக இருக்கும். சரி, பெண் குழந்தை வீட்டில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாச்சுன்னா அபாசனம் ஆன குழந்தை அப்படின்னு கணக்கு பண்ணியாச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தையாக இருக்கும். அப்போ ஆண் பெண் என்று சொல்லக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அங்கே ஒரு சின்ன மைனஸ் வச்சுக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு பேரும். உடைஞ்சு போன காந்தம் மாதிரி, சரிங்களா? உடையாமல் இருக்கிறவரை ஓகே, உடைஞ்சிட்டுனா அந்த காந்தம் அப்படிங்கிறது எல்லளவும் ஒட்டவே ஒட்டாது, திரும்பி திரும்பி தான் போகுமே தவிர ஒட்டாது. அது போலத்தான் இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை. இதே குரு சுக்கிரன் சேர்க்கை 6 8 இருந்தால் சோழி முடிஞ்சு போச்சு, தோலை வச்சு கொட்டு கட்டிடுவாங்க. கடன் எல்லாம் கடன், நகை கொண்டு அடை வைக்கிறது, பேங்க் கடன், வண்டி கடன், வட்டி கடன், வீட்டு கடன், இப்படி எல்லாமே வாங்கி கெட்ட முடியாமல் திக்கு முக்காடி போவாங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் ஒரு ஏழரை சனியும் அஷ்டம சனியும் உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கே வந்தாலும் சரி, சொல்ல வேண்டியதே கிடையாது. வாழ்க்கையில் கஷ்டம்னா என்னன்னு புரிய வைக்கிறதுல இந்த இரண்டு கிரகத்தையும் அடிச்சிக்கவே முடியாது. அதுக்கு சனி பகவானே பரவாயில்லப்பா, ஏழை சனியில் கூட இவ்வளோ கஷ்டப்பட்டதில்லை. இந்த குரு தசையில் சுக்கிர புத்தியும் சுக்கிர தசையில் குரு புத்தியும் வந்துச்சு, துளைச்சி எடுத்துட்டு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சுக்கிரனா என்ன? காமம். குருனா என்ன? ஆன்மீகம். இந்த இரண்டும் ஒன்று சேராது. அப்படிங்கும்போது முதல்ல கணவன் மனைவி இருக்கிறவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்க, கணவன் மனைவி சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை உள்ள அந்த இருக்கிறவங்களுக்கு இந்த திசாபத்தி உள்ளே வரும்போது அப்படியே தாம்பத்தை கட் பண்ணி நீ அங்கே போனா இங்கே போன சண்டை போட்டு பிரிகிற அமைப்புலாம் நிறையாவே இருக்குது. இது ஒரு கணக்கு. ஆனால் இந்த குரு சுக்கிரன் சேர்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா யோகமாக செயல்படணும்ல, என்னதான் இருந்தாலும் சரி அது சுபக்கிரகம் அப்படி யோகத்தை கொடுக்கணும்ல. அந்த குருவும் சுக்கிரனும் உங்கள் ஜாதகப்படி அவர் 6 8 தொடர்பு இல்லாமல் யோகமாக நிலையில் இருக்கும் பட்சத்தில், குரு பகவானும் சுக்கிர பகவானும் ராசிப்படி லக்னம் கணக்கெடுத்து பாருங்க, யோகமாக இருக்கும் பட்சத்தில் அந்தந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தெள்ள தெளிவாக உங்களுக்கு கொடுத்துரும். அது எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் அடையிற விஷயத்த தெள்ள தெளிவாக கொடுக்கும். ஆனாலும் போராட்டங்கள் இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா குருதசில சுக்கிர புத்தி, சுக்கிரசில குரு புத்தி ஒருவருக்கு ஒரு குடும்பத்துக்குள்ளே வருது அப்படின்னாலே நல்லா செக் பண்ணி பாருங்க, 2.75 3 வருஷம் இருக்கும். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் ஒன்று உங்கள் குடும்பத்தில் நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேர் வாழ்க்கையும் அத்தனை பேர் ஜாதகத்தையும் செக் பண்ணி பாருங்கள். யாருக்காவது ஒரு நபருக்கு அஷ்டம சனியோ ஏழரை சனியோ கரெக்டாக உள்ளே வந்து நிற்கும். இல்லை உங்களுக்கே அந்த அமைப்பு இருக்குது, உங்களுக்கே அந்த அமைப்பு இருக்குது, தசாபத்தி ஓடுதுன்னா கொஞ்சம் நீங்கள் உங்கள் தசாபத்தி செக் பண்ணும்போது அப்படி கோச்சாரத்தை செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக ஏழரை சனி அஷ்டம சனி உங்களுக்கே நடந்துகிட்டு இருக்கும். அந்த காலகட்டங்களில் தான் கரெக்டாக இந்த அமைப்பு இந்த தசாபத்தி உள்ளே வரும். அப்போ தான் பிரச்சனையும் கொடுக்கும். கணவனால், அதாவது கணவன் மனைவின்னு சொல்லக்கூடிய உறவு கிடைக்கக்கூடிய சுகங்கள், சரிங்களா? சுகபோகமான ஒரு வாழ்க்கை, குழந்தைகளால் நிம்மதி இல்லாத சூழல், குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும், உங்களோட பிரிஞ்சு வேலை பக்கம்லாம் போயிடும், இந்த மாதிரிலாம் இருக்கும். சரிங்களா? குழந்தைகளை நீங்கள் அரவணைச்சு ஒன்றா இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சூழலை கொடுக்காது. சரி, ஒன்றா கொடுக்குதப்பா, நாங்கள் எங்கள் வீட்டில் குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்குது, நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம், சாப்பாட்டுக்கு தாளம் போட்டுட்டு இருப்பீங்க. சரிங்களா? அந்த குழந்தை கேட்கும், அப்பா எனக்கு ஒரு இன்னைக்கு ஒரு சில்லி சிப்ஸ் வாங்கி தாங்கப்பான்னு கேட்டுச்சுன்னா அதை வாங்கி கொடுக்க உங்கள் பாக்கெட்டில் பணம் இருக்காது. அது வேதனை.
இல்லை நீ சொல்கிற மாதிரி இல்லை, என் பையன் லட்ச லட்சமாக சம்பாதிச்சிட்டு இருக்கான், பையன் உங்கள் கூட இருக்க மாட்டான், வேறு பக்கம் வெளிநாட்டில் இருப்பான், அவ்வளோதான். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பை தான் அந்த குரு சுக்கிரன் சேர்க்கை பார்வை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ இவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன? என்ன பரிகாரம் இருக்கலாம்? குருன்னா முதல்ல சொல்கிறேன், குரு அப்படின்னா கடவுள், அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன், நம்ம வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் முத்தாரம்மன், முருகன், சிவன், பெருமாள், இப்படி எல்லா தெய்வத்தையும் எடுத்துக்கோங்க. நம்ம வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்போ உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்னென்ன தெய்வமாக நீங்கள் வழிபாடு செய்றீங்களோ அந்த தெய்வத்திற்கு, குருன்னு சொல்லக்கூடிய தெய்வத்திற்கு சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய இனிப்பு கொண்டு நீங்கள் வந்து பிரசாதங்கள் கொடுக்கலாம். என்ன கொடுக்கலாம்? ஒரு பால்கோவா வாங்கி அதை இறைவனுக்கு நீங்கள் வந்து படைச்சி வழிபாடு செய்யலாம். சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்யலாம். சரிங்களா? இப்படி உணவு இனிப்பான பொருட்களை கொண்டு சர்க்கரை கொண்டு அபிஷேகம் செய்வது, அஸ்கா சக்கரை இருக்குல்ல, சீனி சக்கரை, அது கொண்டு அபிஷேகம் செய்வது, சரிங்களா? தேன் கொண்டு அபிஷேகம் செய்வது, இது பிரபஞ்சத்தில் உள்ள இறைவனுக்கு இனிப்பு. சக்கரை பொங்கல் எடுத்துக்கோங்க, சுக்கிரனால் வரக்கூடிய விஷயத்தை எல்லாமே எடுத்துக்கங்க. ரெண்டாவது சுக்கிரன் அப்படின்னா எலுமிச்சம்பழம். அப்போ எலுமிச்சம்பழம் மாலை கட்டி போடுவது, சரிங்களா? சுக்கிரனா இனிப்பு, இனிப்பு சார்ந்த பொருட்கள் அப்படிங்கிறது சக்கரை பொங்கல்ல இருந்து என்னென்ன இனிப்பு உங்களுக்கு வைக்க முடியுமோ, இல்லை வீட்டில் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா சின்ன ஒரு 2 லட்டு வாங்குறீங்க, அது இனிப்பு தான், சரிங்களா? இல்லை பாதுஷா வாங்குறீங்க, இல்லை ரசகுல்லா வாங்குறீங்கன்னா அதை இறைவன் முன்னால் உங்கள் சாமி படத்துக்கு முன்னால் வச்சு வணங்கி வணங்கி சாப்பிட்டு வந்துக்கிட்டே இருங்க, நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இது குரு பகவானுக்கு. அடுத்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படின்னால என்னன்னு கேட்டீங்கன்னா, இறந்தவங்களுக்கு உண்டான அமைப்புக்கு அடியேன் சமீபத்தில் உணர்ந்து நான் எடுக்கிற விஷயங்கள். அது எப்படிப்பா இறந்தவங்களுக்கு கொஞ்சம் லாஜிக்காக சொல்ல முடியுமான்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் அப்படின்னா என்னாச்சுன்னா, இறந்தவங்களை உயிர்ப்பிக்கிற மந்திரம் தெரிஞ்ச ஒரே கிரகம் சுக்கிர பகவான் ஒருவரே. சுக்கிராச்சாரியான்னு சொல்லுவாங்க. அதாவது ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா லட்சுமணன் வந்து, சரிங்களா, லட்சுமணன் வந்து சக்தி அஸ்திரம் பெற்று, இந்திரஜித்தால் வந்து சக்தி அஸ்திரம் பெற்று உயிர் பிரிய போகிற நிலைமையில இருக்கும்போது, உயிர் மூச்சையாக விடிஞ்சா முடிஞ்சு போச்சு அந்த நிலைமையில அவர் இருக்கும்போது சஞ்சீவினி மூலிகையை தூக்கிட்டு வராருல, ஆஞ்சநேயர் மலையை பிடுங்கி கொண்டு வராருல, அதில் இருக்கக்கூடிய சஞ்சீவினி மூலிகை, அந்த மூலிகைக்கு சொந்தக்காரர் யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிராச்சாரியார். அந்த இறந்து போயிட்டான் லட்சுமணன் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் அந்த மூலிகையை கொண்டு வந்து தான் அவரை வந்து காப்பாற்றுறாங்க. இதை வச்சு இந்த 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 ராமாயணம், நான் ராமாயணத்தில் இந்த பகுதியை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே யோசனை வந்துச்சு. அதை வச்சு கொஞ்சம் ஆழமாக யோசிக்கும் போது தான் எனக்கு கிடைச்ச விஷயங்கள் தான் இது. அப்போ இந்த இறந்தவங்களை உயிர்ப்பிக்கிற சக்தி தெரிஞ்ச இந்த சுக்கிர பகவான் நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. கால தேவ கணக்குப்படி, பிரபஞ்ச கணக்குப்படி, மேசம் முதல் மீனவர் கணக்கு பிரபஞ்ச கணக்கு. இந்த பிரபஞ்ச கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பத்திற்கும் நீங்கள் மனைவி மக்கள் என்று சொல்ல குடும்பத்திற்கும், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சமூக தொடர்பு மற்ற உறவு உறுப்பினருக்கு கணக்கு எடுக்கிறோம்ல, கணவன் மனைவி எடுக்கிறோம்ல, ஏழாம் இடம் மாரகம். குடும்பத்தில் உள்ள மாரகம் சம்பந்தப்பட்ட குடும்பத்திற்கும் மாரகத்துக்கும் அவரே அதிபதியாகி அவர் உச்சமாகிற ராசி எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரபஞ்ச அமைப்புப்படி மீன ராசியில அது 12வது ராசி, அங்கதான் உச்சமாகிறார். அது மோட்ச ராசி. அப்ப யார் ஒரு ஜாதகத்துல வந்து சுக்கிர பகவான் வலுவில்லாமல் இருக்கிறாங்களோ அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள பிறந்து இறந்து போன பெண்கள் என்று சொல்லக்கூடிய கன்னி தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்ய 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 சுக்கிர பகவான் அப்படியே உயிர்ப்பிச்சு வந்து நிற்பார் சஞ்சீவினி மூலிகை போல். எப்போ சஞ்சீவினி மூலிகை அவர் மாறுறாரோ அப்பவே உங்களுக்கு சுக்கிர பகவான் கொட்ட ஆரம்பிச்சிருவார். அப்போ நம்ம எடுக்கக்கூடிய வழிபாடு முறைகள் அதான் இது. அப்போ சுக்கிரன் அப்படின்னா இறந்தவங்கன்னு சொல்லிட்டேன். இறந்ததுலையும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன இந்த மண்ணை மிதித்து ஆண்டு அனுபவித்து மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை இதெல்லாம் அனுபவித்து காடு வாங்கினேன், வீடு வாங்கினேன், சண்டை போட்டேன், மண்டை போட்டு உருட்டினேன், இப்படிலாம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது சுக்கிர பகவானில் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் அமைப்பில் சேர்ந்துடும். நான் சொல்கிறது சுக்கிரனா என்ன? கன்னி தெய்வங்கள் ஒரு தாயின் வயிற்றில் உருவாகி, சரிங்களா, வயிற்றில் உருவாகி ஒரு 35 நாளைக்கு மேலே ஒரு 10 மாதத்துக்கு உள்ள வயிற்றிலிருந்து அழிஞ்சு போகிற குழந்தைகள், கற்ப அதாவது அபாசன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நோக்கி நகர்றதுல இந்த மாதிரி குழந்தைகளும் அல்லது சரிங்களா கன்னி தெய்வம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமணம் ஆகிறதுக்கு முன் இறந்து போன இந்த மாதிரி குழந்தைகள் தான் கன்னி தெய்வங்கள். அந்த தெய்வங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். சுக்கிரன் குரு சேர்க்கை இருந்தால் உங்கள் வீட்டில் இந்த அமைப்பு சத்தியமாக இருக்கும். அந்த தெய்வத்திற்கு நீங்கள் வந்து ஆடை துணிமணி எடுத்து வச்சு வழிபாடு செய்யுங்க. குரு சில சுக்கிர புத்தி இந்த புத்தி உள்ளே வரும்போது 3 வருஷம் உள்ள நிற்கி இந்த 3 வருஷமும் மறக்காமல் வருஷம் வருஷம் அந்த தெய்வத்திற்கு நீங்கள் சர்க்கரை ஒரு ஆடி மாதம் தை மாதம் அமாவாசை இந்த மாதிரி டைமில் சாமி கும்பிட்றீங்களா, இந்த மாதிரி நேரங்களில் மறக்காமல் பாலும் பழமும் வச்சு, சரிங்களா, சர்க்கரை பொங்கல் வச்சு நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை வச்சு படைச்சி வச்சு நீங்கள் ஆடை துணிமணி நீங்கள் என்ன துணி எடுத்தாலும் சரி அதை அந்த தெய்வத்தை நினச்சி எடுத்து வச்சு நீங்கள் தொட்டு தொட்டு நீங்கள் வச்சு வழிபாடு செய்ய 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 இந்த குரு சுக்கிரன் சேர்க்கையில் அந்த சுக்கிர பகவான் யோகத்தை கொடுப்பார். அப்போ அந்த 3 வருஷ காலகட்டமும் குரு சுக்கிர பற்றி இந்த 3 வருஷ காலகட்டமும் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரமே இதுதான். இறைவனுக்கு இனிப்பு வச்சு வழிபாடு செய்வது. ஏன்னா இறைவன் அப்படிங்கிறவனே குரு, குருவுக்கு சுக்கிரனை கொண்டு ஜாயின் பண்ணுங்க அங்கே, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த இறந்தவங்களுக்கு குரு என்று சொல்லக்கூடிய உயிரை கொடுத்து உயிர்ப்பீங்க. வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்குது, இறந்தவங்களும் இறைவனும் சேர்ந்து இருக்கிறாங்கன்னு அர்த்தம், சரிங்களா. இதுதான் உங்கள் ஜாதகத்தில் உள்ள அமைப்பு. உங்கள் ஜாதகப்படி இந்த பிரபஞ்ச அமைப்புப்படி நல்லா கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இறந்தவங்க என்று சொல்லக்கூடிய கன்னி தெய்வமும் குரு என்று சொல்லக்கூடிய இறைவனும் உங்கள் ஜாதகத்தில் வந்து சேர்ந்து இருக்கிறாங்க. நீங்கள் இறைவன் ஆசி பெற்று பிறந்திருக்கிறீங்க. ஆனால் வழிபாடு நீங்கள் செய்யாத காரணத்தினால் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு நெருக்கடிகளை கொடுக்கும். இதுதான் நான் உணர்ந்த விஷயம். அப்போ ஒருவர் ஜாதகத்தில் வந்து இந்த அமைப்பு இருக்குதா, நீங்கள் அதுக்காக வந்து நம்ம வந்து வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு யோசிங்கன்னா வேறு என்ன பண்ணலாம்? ஒரு ஆழமாக விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. பிரபஞ்ச கணக்குப்படியே வர்றேன். இரண்டாம் இடம் பிரபஞ்ச கணக்குப்படி ரிஷப ராசி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் தனஸ்தானம். அந்த தனஸ்தானத்திற்கு வந்து தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வீடு வந்து பார்த்தீங்கன்னா 6 8 வரும். அப்போ என்ன அர்த்தம்? 6 8 வரும். அப்போ பிரபஞ்ச அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் தனுசு. அந்த தனுசு ராசிக்கு ரிஷப ராசி, ரிஷப ராசி அப்படிங்கிறது ஆறாம் இடமாக வரும், கடனாக வரும். பிரபஞ்சத்திற்கு உண்டான கடனை, இஷ்ட தெய்வத்திற்கு உண்டான கடனை நீங்கள் அடைக்கும் பொழுது அது என்ன கடன்? உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதி எடுத்து ஓரமாக வச்சிருங்க. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம சாப்பிட்ற உணவு, இதை நீங்கள் இறைவனுக்கு படைச்சி சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் வந்து டெய்லி சக்கரை பொங்கல், டெய்லி சக்கரை பொங்கல் வச்சு நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். டெய்லி செய்ய முடியாட்டா நீங்கள் இஷ்ட தெய்வம் கோவிலில் போய் அன்னதானங்கள் கொடுக்கலாம், அடுத்தவங்களுக்கு பசியாத்தலாம். இப்படிப்பட்ட கடனை நீங்கள் தீர்க்க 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 தீர்க்கத்தான் அது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். சரி, இது குரு பகவானுக்கு ஓகே. சுக்கிர பகவானுக்கு அப்படியே கனெக்ட் பண்ணி பாருங்க. குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. அந்த சிம்ம ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசி வந்து பார்த்தீங்கன்னா 10வது ராசியாக வரும், கர்ம ராசியாக வரும். அப்போ என்ன அர்த்தம்? குலதெய்வத்துடைய கர்ம கடனை தீருங்கன்னு அர்த்தம். அப்போ குலதெய்வம் கோயிலில் போய் மொட்டை போடுங்க, முடி காணிக்க கொடுங்கன்னு அர்த்தம். இதை செஞ்சாலே வாழ்க்கை ஜெயிச்சிடும். இது பிரபஞ்சத்தோட தொடர்பு. அதையும் தாண்டி உங்கள் வீட்டில் உள்ள இறந்தவங்க என்று சொல்லக்கூடிய கன்னி தெய்வங்களை யார் ஒருவர் சரியாக கையில் பிடிச்சி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது எல்லளவும் பாதிப்பு கொடுக்காது. பிரபஞ்ச அமைப்புப்படி பல கோடி நீங்கள் இழக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தால் கூட சில சில லட்சங்களை இழந்துட்டு மீதி நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான சூழலை உருவாக்கி கொடுத்துரும். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். ஏன்னா குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்காங்க. இறந்த வழிபாடையும் தெய்வ வழிபாடையும் நீங்கள் இப்படித்தான் எடுக்க வேண்டும். ஆனால் இதில் என்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வழிபாடு செய்யணும், நீங்கள் நெருங்கி போகும்போது அங்கே உங்களுக்கு வந்து கோயிலுக்கு போகும்போது காம எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். கோவிலில் போய் சாமி கும்பிடும்போது தான் அந்த எண்ணங்கள் வரும். கோவிலில் நிற்கும் போது தான் அந்த சிந்தனைகள் வரும். கோயிலுக்கு கூட்டமாக போகும்போது தான் நம்மளுக்கு வந்து மனசு சபலமாகும். இதை வந்து நீ கட்டுப்படுத்துறதுல தான் உங்கள் கெட்டிக்காரத்தனம் இருக்குது. சரிங்களா? இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை இதைத்தான் செய்யும். கோயிலில் போகிற நேரங்களில் கொஞ்சம் அனுபவத்தில் உள்ளவங்க செக் பண்ணி பாருங்கள். கோயிலில் போகிற நேரங்களில் உங்கள் சிந்தனைகள் செயல்பாடுகள் எல்லாமே ஆனால் என்ன அழகாக இருக்குடா, இங்கே பாடுறா, அப்படியே அந்த சிந்தனைகள் செதறப்படும். ஏன்னா குருன்னா ஆன்மீகம், சரிங்களா? சுக்கிரன்னா காமம். நீங்கள் ஆன்மீகத்தை நோக்கி நகரும்போது சுக்கிரன் அதை தான் செய்வார். எப்படா சாமி கும்பிட்றான்னு பார்ப்போம். ஏன்டா நீ நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், நீ வரும்போதெல்லாம் சாமி கும்பிட போகிற, உன்னை கும்பிட விட்டுருவானா, நீ போ, அழகான ஒரு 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 குழந்தைய முன்னால் அனுப்பி விடுறேன் பாடுறா அப்படின்னு சொல்லி இது அப்படித்தான் தூண்டும். நீங்கள் அதை கட்டுப்படுத்தணும். அங்கே தான் உங்கள் சக்தி இருக்குது. அதை கரெக்டாக யார் செய்யறாங்க வாழ்க்கை ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. எல்லளவும் அது சந்தேகமே கிடையாது. இந்த அமைப்பு இருந்தால் இதுதான் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். அவங்கவுங்க ஜாதகம் இருக்குதுன்னா நான் சொல்கிற விஷயம் இருக்குதா இல்லையான்னு சொல்லி அணுவணுவாக செக் பண்ணி பாருங்கள். கன்னிதெய்வ வழிபாடு இருக்கான்னு பாருங்கள். குலதெய்வத்துக்கு வந்து சரியாக மொட்டை போட்டுருக்கான்னு பாருங்கள். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கன்னிதெய்வ வழிபாடு, குலதெய்வத்துக்கு முடிக்காணிக்கை கொடுப்பது, இதெல்லாம் சரியாக செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு வந்து பெரிதளவு பொருளாதார இழப்புகளை கொடுத்திருக்காது. யார் ஒருவர் வழிபாடு செய்யாமல் இருக்கிறீங்களோ, விட்டுருக்கீங்களோ, அவங்களுக்கு தான் பொருளாதார இழப்புகளை கொடுத்துருக்கோம்.
கரெக்டாக நான் வருஷ வருஷம் குலதெய்வம் கோயிலுக்கு மொட்டை போட்டுட்டு இருக்கிறேன்ப்பா, எங்கள் வீட்டில் வருஷ வருஷம் நாங்கள் கன்னி தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறோம், கோயிலுக்கு போனால் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறோம், எல்லாம் கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த குரு சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு நாளும் வாழ்க்கையில் பெரிய கடன்களையும் பெரிய பொருளாதார இழப்புகளையும் சத்தியமாக கொடுத்துருக்காது. ஆனால் நீங்கள் செஞ்சிருப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகம் யோகமாக இருக்கும் பட்சத்தில் இறைவனை அவனே கேட்டு வாங்கியிருப்பான். யோகம் இல்லாமல் இருக்கிறவங்க இதை பார்த்து அப்படி செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையிலும் குரு சுக்கிரன் சேர்க்கை வந்து யோகத்தை கொட்டட்டும். சரிங்களா? இதுதான் அடியேன் உணர்ந்த விஷயம். அப்போ குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்திருந்தால் உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்புக்கு இதுதான் பரிகாரம். குலதெய்வம் கோயிலில் போய் முடிக்காணிக்கை கொடுப்பது, குலதெய்வ இஷ்டதெய்வம் கோயிலில் போய் அந்த கோவிலுக்கு வந்து அன்னதானங்கள் பண்ணுவது, அந்த கோவிலில் இறைவனுக்கு வந்து இனிப்பு வச்சு வழிபாடு செய்வது, சர்க்கரை கொண்டு அபிஷேகம் செய்வது, தேன் கொண்டு அபிஷேகம் செய்வது. சரிங்களா? அப்போ குலதெய்வத்துக்கு தேனை வச்சு அபிஷேகம் செய்யக்கூடாதான்னு கேட்கக்கூடாது. இறைவனுக்குன்னு அபிஷேகத்துக்கு செய்யும் போது இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இறந்தவங்களுக்குன்னு எடுக்கும்போது அங்கே இனிப்பு வச்சு நீங்கள் வழிபாடு செய்வது, வழிபாடு செஞ்சு நீங்கள் சாப்பிடுவது, ஆடை துணிமணின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் சொல்லக்கூடிய ஆடை துணிமணி இது எல்லாமே நீங்கள் வச்சு வழிபாடு செய்கிறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். கடைசியாக ஒரு விஷயம் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அமைப்பு குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கால் கண்டிப்பாக கன்னிதெய்வம் வழிபாடு உங்கள் வீட்டில் சத்தியமாக இருக்குது. நீங்களுக்கு தெரிஞ்சிச்சோ தெரியலையோ இருக்குது, இதுதான் உண்மை. சரிங்களா? நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் வழிபாடு முறையை நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னால் தினசரி நீங்கள் காலையில் தூங்கி எழுந்து குளித்து முடித்த உடனே ஒரு சொம்பில், சரிங்களா, சில்வர் சொம்போ, பித்தளை சொம்போ, வெள்ளி சொம்போ, தங்கத்தில் இருந்தால் தங்க சொம்போ, என்ன சொம்பு உங்கள் வீட்டில் இருக்கோ அதை நல்லா சுத்தமாக விளக்கி ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்து தென்மேற்கு மூலை என்று சொல்லக்கூடிய கன்னி மூலையில் ஒரு ஓரத்தில் வச்சிருங்க. மனசார டெய்லி வச்சு இறந்தவங்களை நினச்சிக்கிட்டே இருங்க. உங்கள் வீட்டில் வந்து கஷ்டமே இருக்காது. படிப்படியாக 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 அப்படியே மாறும். ஏன்னா நீங்கள் பூஜை அறையில் வந்து இறைவனுக்கு இடம் கொடுத்துருப்பீங்க. இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை அறை, இங்கே இறைவனுக்கு நான் இடம் கொடுத்துருக்கேன். இந்த இறைவன் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டான இடம் எங்கன்னு கேட்டால் பூஜை அறை. அதே இதில் பார்த்தீங்கன்னா தீப ஒளியில் ஜோதியாக இருப்பான் குரு. ஆனால் சுக்கிர பகவானுக்கு இடம், சுக்கிரனாலே இறந்தவங்கன்னு நான் சொல்லிட்டேன், கன்னி தேவன் சொல்லிட்டேன். அப்போ கன்னி மூளை என்று சொல்லக்கூடிய மூளை தென்மேற்கு மூலை. நம்ம பெட்ரூமில் படுக்கிறோம்ல, அதில் தென்மேற்கு மூலை. அந்த மூலையில் ஒரு சொம்பு தண்ணியை சரியாக மோந்து வச்சிருங்க. டெய்லி மோந்து வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில் எடுங்க. எடுத்து அதை நீங்கள் குடிக்கணும் குடிங்க, இல்லை வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க, வீட்டு கூரை மேலே ஊற்றி விடுங்க, குளிக்கிற தண்ணியில் கலந்துக்குங்க. இப்படி செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏன் அந்த தண்ணி அங்கே வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, இறைவன் இருப்பது தீப ஒளியில், இறந்தவங்க இருப்பது நீர். நீங்கள் வைக்கிற நீரில் தான் இறந்தவங்க வந்து உட்காருவாங்க. அதனால தான் நம்ம நீர்நிலையில் கொண்டு போய் நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம்.
சரிங்களா? அப்போ உங்கள் வீட்டில் ஒரு சொம்பு தண்ணி நிரந்தரமாக இருந்துகிட்டே இருக்கணும் தென்மேற்கு மூலையில். தொடர்ச்சியாக யார் ஒருத்தர் வச்சுக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் நீங்கள் எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி, இந்த தெய்வங்கள் அப்படியே உங்களை ஒதுக்கி விட்டு உங்களுக்கு யோகத்தை மட்டுமே கொடுத்து கொண்டே இருக்கும். இது என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். 5 நிமிஷத்தில் வீடியோ முடிக்கணும்னு நினச்சேன். ஆனால் பேசினா வந்துக்கிட்டே இருக்குது, அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் நான் ரொம்ப நேரம் நான் பேசுறேன்னா நான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட ஒரு பரிகாரம் சொல்லி பேசிகிட்டே இருப்பேன். நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதனால் வீடியோ இதோட போதும். தொடர்ச்சியாக பார்க்குற அன்பர்களுக்கு வந்து நான் சொல்கிற விஷயம் இதே தான். சரிங்களா? ஒரு பரிகாரம் சொல்கிறேன்னா அந்த பரிகாரத்தை கொஞ்ச நாள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அந்த முன்னேற்றம் இருப்பதற்கு அடியேன் காரணமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். என் அன்னை முத்தாரம்மன் அந்த அருள்வாசியை உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிவுமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.